உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலா, கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி அன்றாடம் எதிர்நோக்கின்ற தடை, தாமதம், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள் அனைத்தையும் வெல்லலாம். கணபதியினுடைய குறிப்பில் இருந்து கணபதி மந்திரங்களை பிரம்ம முகூர்த்த வேளை எனப்படும் அதிகாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணிக்குள் உச்சரிப்பது மிகவும் நல்லது. கணேச உத்திரதாயினி என்ற உபநிஷத்தில் இது கூறப்பட்டிருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கவனித்து இதை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் நான்கு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கிழமை ஞாயிற்றுக்கிழமை. tamil வருடம் சோபகிருது, tamil மாதம் தை இருபத்தி ஓராவது நாள். திருவள்ளூர் வீரராகவர் விழா தொடக்கம். திருத்தணி முருகன் பால் அபிஷேகம். இருக்கன்குடி மாரியம்மனின் சிறப்பு அலங்கார தரிசனம். திரை லோக்கிய கௌரி விரதம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, பிறகு பத்து முப்பதிலிருந்து பதினொன்று முப்பது வரை, பிறகு மூன்று முப்பதிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பதிலிருந்து ஆறு மணி வரை. யமகண்டம் மதியம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை. இன்றைய குளிகை மதியம் மூன்று மணியிலிருந்து நான்கு முப்பது வரை. இன்றைய திதி நவமி மதியம் ஒன்று முப்பத்தி ஆறு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அனுஷம், நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு பதினெட்டு வரை. யோகம் மரண யோகம், சூலம் மேற்கு, பரிகாரம் வெள்ளம். இன்று சம நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரம் அஸ்வினி, சந்திராஷ்டமம் அடைகின்ற ராசி மேஷ ராசி ஆகும்.
யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகிறார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகிறார்களோ அவர்களுக்கு என் உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட தினப்பலனின் தலைப்பு என்னவென்றால், பிப்ரவரி மாதத்திலே தொட்டது பொன்னாகும் இரண்டு ராசிக்காரர்களுக்கு திடீர் ஜாக்பாட். பிப்ரவரி மாதத்திலே சூரியன் செவ்வாயுடன் பாதி நாட்கள், சனியோடு பாதி நாட்களும் பயணம் செய்வார். மகரத்திலும் கும்பத்திலும் புது கூட்டணி உருவாகிறது. கிரகங்களின் புது கூட்டணியால் சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு, கன்னி ராசியிலே பிறந்தவர்களுக்கு பிப்ரவரி மாதத்திலே திடீர் ஜாக்பாட் அடிக்கப் போகிறது. முதலிலே சிம்மம். உங்கள் ராசிநாதன் சூரியன் செவ்வாய் சேர்க்கை பெற்று ஆறாம் வீட்டிலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். பஞ்சமஸ்தானமான அஞ்சாவது வீட்டிலே சுக்கிரன் சஞ்சரிப்பது நல்ல அமைப்பு என்பதாலும் பல்வேறு வகையிலே முன்னேற்றங்களை அடைவீர்கள். சுக்கிரனும் புதனும் இடப்பெயர்ச்சியாகி புது கூட்டணி உருவாகும் போது தாராளமான தனவரவு உண்டாகும். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த நெருக்கடிகள் சற்று குறையும். தேவைகள் பூர்த்தியாகும். கணவன் மனைவிக்கு இடையே தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் உண்டாகும் என்பதால் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. முன் கோபத்தை குறைப்பது, குடும்பத்தில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் நிலையிலே சிறு சிறு ஆரோக்கிய குறைகள் ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்பு ஏற்படாது. பணம் கொடுக்கல் வாங்கலிலே பிறரை நம்பி பெரிய தொகைகளை கடனாய் கொடுப்பதை கொடுப்பதை குறைப்பதன் மூலம் வீண் விரயங்கள் ஏற்படுவதை தவிர்க்கலாம். தொழில் வியாபாரத்தில் ஓரளவு முன்னேற்ற நிலை இருக்கும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அமையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நிம்மதி குறைவு ஏற்படும். கவனம் தேவை. வேலையிலே இருப்பவர்களுக்கு வேலை பளு சற்று அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்களுக்கு ஒத்துழைப்பால் பிரச்சனைகள் எளிதில் சமாளித்து விடுவீர்கள். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்துவது நல்லது. இரண்டாவது ராசியாக திகழ்கின்ற கன்னிக்கு உங்கள் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே செவ்வாயுடன் சூரியன் பயணம் செய்கிறார். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். பதிமூணாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஆறாவது வீட்டில் சனியுடன் சூரியன் பயணம் செய்ய இருப்பதால் எதிரிகளுடைய பிரச்சனைக்கு முடிவு வரும்.
தொழில் போட்டிகளை எளிதில் சமாளிப்பீர்கள். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் தேடி வரும். இது ஜாக்பாட் கிடைக்கும் காலம். தொழில் வியாபாரம் தொடர்பாக எடுக்கும் முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றியை பெறுவீர்கள். தொழிலிலே பெரிய தொகைகளை ஈடுபடுத்தாது இருப்பது உத்தமம். குடும்பத்தில் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவும். கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை பலப்படும். பண வரவுகள் சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. அசையும் அசையாத சொத்துக்கள் வாங்கும் விஷயத்தில் சற்று சிந்தித்து செயல்படுவது நல்லது. திருமண சுபகாரிய முயற்சிகளிலே சாதகமான பலன்கள் கிடைக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது. ஜாமீன் கையெழுத்து போட்டு கடன் வாங்கி தர வேண்டாம். உடல் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கொண்டால் மருத்துவ செலவுகளை தவிர்க்கலாம். வேலையிலே இருப்பவர்களுக்கு தகுதிக்கு ஏற்ற உயர்வுகள் கிடைக்கும். சிலரின் வெளிநாட்டு கனவும் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். இப்படிப்பட்ட அருமையான கோச்சார பதிவுகளை கிடைக்கப்பெற்ற நீங்கள் அனைவரும் பாக்கியவான்கள், புண்ணியவான்கள் என்பதை மனதிலே நிரப்பிக் கொள்ளுங்கள். அன்பர்களுடைய கவனத்திற்கு தினசரி குரு பெயர்ச்சி பலன்கள், பிப்ரவரி மாத பலன்கள், தினசரி பலன்கள் வெளியிடப்பட்டு கொண்டு இருக்கிறது. அதை நீங்கள் கூடுதலாக கேட்டு கவனித்து நற்பலனை நீங்கள் அடைய வேண்டும் என்று எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனை இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரருடைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினம் என்பதால் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. வாகனங்களை இயக்கும் போது கவன சிதறல்கள் கூடாது, கவனத்தோடு இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சிணியை குறைப்பதற்கு வேல் மாறல் என்ற மந்திரத்தை பாராயணம் செய்ய வேண்டும். முருக பெருமானை தொடர் நிலையில் வேண்ட வேண்டும். அப்பொழுது சந்திராஷ்ட தின தீட்சிணை உங்களுக்கு இருக்காது. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்: எதையும் தன்னம்பிக்கையுடன் செய்ய தொடங்குவீர்கள். பிள்ளைகளுக்கு உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். கல்யாண பேச்சுவார்த்தை சுமூகமாய் முடியும். புதியவரின் நட்பால் உற்சாகம் அடைவீர்கள். வியாபாரத்தில் புது வேலையாட்கள் அமைவா அமைவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் அடைவீர்கள். நன்மை கிட்டும் நாள். நட்சத்திர பலன்கள்: கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளுடைய ஆசைகளை நீங்கள் தீர்த்து வைப்பீர்கள். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திருமண பேச்சு வேகம் காட்டி மன மகிழ்ச்சியை கூட்டும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தின் மூலம் உயர்வு நிலை எட்டுவீர்கள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள்: குடும்பத்தில் உள்ளவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பீர்கள். அரசால் அனுகூலம் உண்டு. வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். வழக்கில் சாதகமான தீர்ப்பு வரும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சவாலான வேலைகளை சாதாரணமாக முடிப்பீர்கள். தொட்டது துலங்கும் நாள். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தொட்டது அனைத்தும் துலங்கம். அது இஷ்டம் அது இஷ்டமாகவே வரும். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வந்து சேர்ந்து மன மகிழ்ச்சியை கூட்டும் காட்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவாலான வேலைகளை செய்து முடித்து நல்ல பெயரை தட்டி செல்வீர். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். புதிய சிந்தனைகள் மனதில் தோன்றும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். அக்கம் பக்கம் வீட்டினின் அன்பு தொல்லைகள் குறையும். வேற்று மதத்து உதவுவ. வியாபாரத்தில் எதிர்பார்த்ததை விட லாபம் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறுகின்ற அருமையான நாள். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டின் அன்பு தொல்லைகள் குறையும். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மாற்று மொழி பேசுகின்ற அன்பர்கள் நண்பர்கள் உதவி செய்வார். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும். நினைத்தது நிறைவேறும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவர்களுடைய சந்திப்பு நிகழும். தாய் வழி உறவினரிடம் இந்த கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. வாகனத்தை சீர் செய்வீர்கள். பிரபலங்களின் நட்பு சிலருக்கு கிடைக்கும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை முறியடிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகின்ற அருமையான நாள். நட்சத்திர பலன்கள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்கள் மூலம் மகிழ்ச்சி இன்பம் வந்து சேரும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் நல்ல லாபம் கிடைக்கும். மன நிம்மதி அடையும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புது பங்குதாரர்களை சேர்த்து அவர்கள் மூலம் லாபம் காண்பீர்கள். கன்னியா ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். சவால் விவாதங்களில் வெற்றி பெறுவீர்கள். பிள்ளைகளால் பெருமை அடைவீர்கள். பிரபங்கள் பிரபலங்களின் நட்பு கிடைக்கும். அரசால் ஆதாயம் உண்டு. உங்களால் மற்றவர்கள் பயனடைவார்கள். வியாபாரத்தில் சில மாற்றம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் சிறு சிறு நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். இன்று உங்களுடைய தைரியம் கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சவால் விவாதங்களிலே கலந்து வெற்றி பெறுகின்ற சூழ்நிலைக்கு எட்டிச் செல்வர். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகி இன்பம் கூடும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சிறு சிறு நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு அதன் மூலம் நல்ல பெயரை நீங்கள் வாங்குவீர்கள். துலாம் ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். கணவன் மனைவிக்குள் மனமிட்டு பேசுவீர்கள்.
சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணப்புழக்கம் கணிசமாக உயரும். அழகும் இளமையும் கூடும். நவீன மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். வியாபாரத்தில் தள்ளி போன வாய்ப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் இழந்த உரிமைகளை பெறுவீர்கள். புதிய அத்தியாயத்தை தொடங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் கணிசமாக உயரும். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நவீன மின்னணு சாதனங்களை வாங்குவீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெற்று மகிழ்ச்சி அடைவீர்கள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைக்கு எதிலும் நிதானமாக செயல்படவும் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. சிலருக்கு தாய் வழி உறவுகளால் செலவுகள் ஏற்படக்கூடும். குடும்பத்தில் வீண் விவாதம் ஏற்படக்கூடும். பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. திடீர் செலவுகளால் சிலர் கடன் வாங்கவும் நேரிடும். குடும்ப பெரியவரிடம் அனுசரணையாக இருப்பார்கள். வியாபாரத்தில் கனிவான அணுகுமுறை அவசியம். வெங்கடேச பெருமாளை வழிபடுவதன் மூலம் சிரமங்கள் குறையும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. அனுஷன் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் பொறுமையை கடைபிடித்து இன்று நீங்கள் சாதனையை செய்யலாம். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப பெரியவர்கள் அனுசரணையாக இருப்பார்கள். அதனால் மகிழ்ச்சி உண்டாகும். தனுசு ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தாரின் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள். உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலரை இப்போது சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த ஒப்பந்தங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உங்கள் ஆலோசனை ஏற்கப்படும். மதிப்பு கூடும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தின் ஆதரவு கிடைத்து மன மகிழ்ச்சி பெருக்கும். பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களால் வளர்ச்சி அடைந்த சிலர் உங்களிடம் வந்து நன்றியை கூறுவார்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய ஆலோசனை ஏற்கப்பட்டு அதனால் பயனடைந்து அந்த நன்றி கடனை அவர்கள் திருப்பி செலுத்துவார். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்கள் செயலிலே வேகம் கூடும். உடன் பிறந்தவர்களால் ஆதாயம் உண்டு. நெருங்கியவர்களுக்காக மற்றவர்கள் உதவியை நாடுவீர்கள். வியாபாரத்தில் புது யுக்திகளை கையாள்வீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார். முயற்சிகள் பலிதமாகும். கடமை உணர்வுடன் செயல்படுகின்ற நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்திலே புதிய யுக்தியை கையாண்டு மன மகிழ்ச்சியை பெருக்கிக் கொள்வீர்கள். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் திறமையை கண்டு மேல் அதிகாரிகள் வியப்பார்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முயற்சிகள் பலிதமாகும். கடமை உணர்வோடு செயல்படுகின்ற நாளாக இது இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள்.
தாய் வழி உறவில் எதிர்பார்த்த பண உதவி கிடைக்கும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஒத்துழைப்பு கிடைக்கும். எதிர்பாராத பணவரவுக்கு வாய்ப்பு உண்டு. பிள்ளைகளால் பெருமை உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்ப பெரியவர்களின் ஆலோசனை பயனுள்ளதாக இருக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் கூடுதலாக இருக்கும். இன்று சரபேஸ்வரரை தியானிப்பதன் மூலமாக அதிக நன்மையை பெறலாம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் வாழ்க்கை துணைவியின் உதவி கிடைத்து மன மகிழ்ச்சியை பெருக்கிக் கொள்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிள்ளைகளால் பெருமை உண்டாகும், மன மகிழ்ச்சி கூடும். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் ஓங்கி ஒற்றுமை கூடும், மன மகிழ்ச்சியை கொடுக்கும். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தாயின் அன்பும் ஆதரவும் கிடைக்கும். பிள்ளைகளின் தேவைகளை மகிழ்ச்சியுடன் நிறைவேற்றுவீர்கள். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. பேச்சினால் பிரச்சனை வர வாய்ப்பு உள்ளதால் மற்றவரும் பேசும்போது வார்த்தைகளின் நிதானம் தேவை. அக்கம் பக்கத்தில் இருப்போர் அனுசரணையாக நடந்து கொள்வது நல்லது. வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைக்கும். மகாலட்சுமியை வழிபடுவதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்த்து விடலாம். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் ஆதரவு கிடைக்கும். அதன் மூலம் மகிழ்ச்சி கூடும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திடீர் பணவரவுக்கு திடீர் செலவுகளுக்கும் வாய்ப்பு உண்டு. ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் லாபம் கூடுதலாய் கிடைக்கும். மகாலட்சுமியை இன்று வழிபட நன்மைகள் நடக்கும். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.